காஷ்மீரில் நடந்த தாக்குதல் ஒவ்வொரு இந்தியனும் கண்டிப்பாக அதை பற்றி பேசியிருப்பார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ சமீப காலத்தில் ஒரு தீவிரவாத அட்டாக் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வலியும் வேதனையும் நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் இந்தியாவினுடைய பதிலடி என்ன அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் அடுத்தடுத்த அப்டேட்டாக நாம் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்ல போகிறாங்க, மோடி அவர்கள் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற அதுக்கான எதிர்பார்ப்புடன் எல்லாருமே இருக்கும்போது, இந்தியாவினுடைய இராணுவம் எந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபட போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் இருக்கும்போது பாகிஸ்தான்லேருந்து ஒரு அறிவிப்பு வருது. இதற்கும், அதாவது இந்தியாவில் நடந்த, குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் நடந்த இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு கிடையாது. நாங்கள் இப்போ தீவிரவாதிகளை வளர்த்து விடுவதெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் பலூச் மாகாணத்தில் அதிகமான நபர்கள் போராடுவதற்கு காரணமே இந்தியா தான். அதே மாதிரியான வேலைகள்லாம் நாங்கள் ஈடுபடுவது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பாகிஸ்தானுடைய சீஃப் இராணுவ தளபதி ஏன் இந்தியாவை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மனிதர்களை பாகிஸ்தான் குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பேச்சுக்கள் கொடுத்தார். அதன் அடிப்படையில் அடுத்ததாக பல தலைவர்கள் அங்கிருந்து பலவிதமான இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்களே, இது எல்லாம் தான் இப்போது இந்தியாவில் நடைபெற்ற தாக்குதலுக்கு காரணமா அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துடனும் இந்தியா இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய காலங்களில் மீண்டும் இதே மாதிரியான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு கூட எல்ஓசியில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. ஒரு அஞ்சாறு தினங்கள் எனக்கான வெக்கேஷன், அதுக்காக தான் போயிருந்தேன். இப்போ நான் வந்துட்டேன். மறுபடியும் தமிழ் விதையில் எக்ஸ்ட்ரா ஆக்டிவாக இன்னும் நிறைய வீடியோக்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். காசா, இஸ்ரேல் காசா அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு பிரச்சனை இன்னும் ஓய்ந்த பாடு கிடையாது. சொல்லப்போனால் இஸ்ரேல் மாதிரி இந்தியாவும் தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள அந்த வேகம் சொன்னாலும், இஸ்ரேல் மாதிரியான தாக்குதலை நடத்தும் போது ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் அப்படிங்கிறத இந்தியா தாங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்தியாவினுடைய அரசியல் வேற, அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அரசியல் வேற. ஆனால் இஸ்ரேல் அவங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்க அப்படிங்கிறத கடந்த சில வருடங்களாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதிரிகளுடைய நடுவில் ஒரு நாடு வாழ்கிறது என்றால் அதை இஸ்ரேலை சொல்லலாம். அப்படிப்பட்ட இஸ்ரேல் காசா பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும், பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, இதோ அடுத்ததாக ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் எல்லாமே ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எதுவுமே இன்னும் சரியாகலை என்பது குறிப்பிடத்தக்கது. காசால குறிப்பாக ஹமாஸை சார்ந்தவர்கள் இன்னைக்கு எகிப்துக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை. இல்லைப்பா phase one, phase two, phase three அப்படின்னு சொல்லி ஒரு அமைதிக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபட்டிருந்தீங்களே, அதெல்லாம் என்ன ஆனது அப்படிங்கிற கேள்விக்கு ஃபேஸ் ஒன் மட்டும் நடந்தது, ஃபேஸ் டூ, ஃபேஸ் த்ரீ இன்னும் அப்படியே ஹோல்டில் போட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை இஸ்ரேல் அவங்களுடைய இராணுவத்தை ஒட்டுமொத்தமான காசா பகுதியிலிருந்து வெளியேற்றுவது, அவங்களுடைய இராணுவம் இராணுவம் சம்பந்தமான உளவு செய்திகள் இது எதுவுமே இனிமேல் காசா பக்கம் வராமல் தடுப்பது, காசாவை ரீபில்டு பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஹமாஸினுடைய டிமாண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல் தான். ஹமாஸினுடைய இந்த டிமாண்ட்ஸை காசா மக்களுடைய டிமாண்டாக இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டாலும் இஸ்ரேலுக்குன்னு கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது. இல்லை ஹமாஸ் இனிமேல் நெட்வொர்க்காகவே செயல்படக்கூடாது, அண்டர் கிரவுண்டு டனல் அப்படிங்கிறது எல்லாமே இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது, ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய நெட்வொர்க்கை நாங்கள் காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அடுத்த இருபது வருடங்களுக்கு காசா பகுதியிலிருந்து எந்த எதிர்ப்பும் இஸ்ரேலுக்கு எதிராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் வேறு விதமான திட்டங்கள் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. இதற்கு நடுவில் தான் இந்த எகிப்தில் வச்சு முக்கியமான மீட்டிங் அப்படிங்கிறது நடைபெற போகிறது. அந்த மீட்டிங் என்ன சொல்ல போகுது, அதனுடைய அவுட்புட் என்ன அப்படிங்கிறத நாம் எதிர்பார்க்கலாம். காரணம் இருக்குது, அந்த மீட்டிங்கினுடைய அவுட்புட்டை பொறுத்து தான் இஸ்ரேல் ஹமாஸ் காசா அப்படிங்கிற இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா இல்லை தொடருமா அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். அடுத்ததாக ஸ்பெயின். ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் நேட்டோவில் ஒரு அங்கமாக மாறி இருந்தாலும் இப்போ ஸ்பெயின் என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டு பர்சன்டேஜ் அவங்களுடைய ஜிடிபியில் இரண்டு சதவீதம் அவங்களுடைய டிஃபென்ஸுக்காக ஒதுக்க வேண்டும். இது வந்து நேட்டோவினுடைய எழுதப்பட்ட விதி. ஆனால் எழுதப்படாத ஒரு விதி இருக்குது. இப்போல்லாம் நாலு சதவீதத்திலேருந்து அஞ்சு சதவீதம் ஜிடிபியிலேருந்து மிலிட்ரிக்கு நீங்கள் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்கிறது தான். பட் இரண்டு சதவீதத்தை இன்னும் அச்சீவ் பண்ணாத பல நாடுகள் இருக்கும்போது ஸ்பெயின் சொல்கிறாங்க, இந்த இரண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஜிடிபியில் இரண்டு சதவீதத்தை நாங்கள் எங்களுடைய டிஃபென்ஸுக்காக ஒதுக்குவதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாங்கள் சாதித்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் எங்களால் முடியலை, இப்போ நாங்கள் அதை சாதித்து காண்பிக்க போகிறோம். நேட்டோவினுடைய உறுப்பினர்களுடைய கண்டிஷன்ஸுக்கு நாங்கள் சாலிடாக இதை வந்து எவிடன்ஸாக காண்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஸ்பெயின் மட்டும் கிடையாதுங்க, பல நாடுகளும் நேட்டோவினுடைய இந்த திட்டத்திற்கு அவங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அது ஏன் ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய ஜிடிபிலேருந்து இரண்டு சதவீதத்தை டிஃபென்ஸுக்காக மட்டுமே ஒதுக்க வேண்டும்? நேட்டோவை பொறுத்த வரைக்கும் நேட்டோ ஒரு ஃபினான்ஷியலுக்காகவோ இல்லாட்டி ஒரு நேச்சுரல் டிசாஸ்டருக்காகவோ தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு கிடையாது. நேட்டோ பியூர் அண்ட் பியூர் ஒரு மிலிட்ரி அசிஸ்டன்ட் ஒரு அமைப்பு தான். ஒரு நாட்டை இன்னொரு நாடு அடிக்குது அப்படின்னா நேட்டோவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து அந்த நாட்டை பாதுகாப்பார்கள், எதிரி நாட்டை துவம்சம் செய்வாங்க. இதுதான் நேட்டோவினுடைய அக்ரிமெண்ட். இப்போது நான் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாட்டுக்காரன், அந்த பக்கமாக ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாட்டுக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய இந்த நாட்டில் நிறைய வருமானம் வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய டூ பர்சன்டேஜ் ஜிடிபியை நேட்டோவில் கொண்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை அவங்களுடைய ஜிடிபியில் டூ பர்சன்டேஜ் டிஃபென்ஸ்க்காக ஒதுக்கும்போது பக்கத்தில் பத்து ரூபாய் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாடு இருந்துச்சுல, அவங்களும் இதில் சேஃபாக மாறுவாங்க. சொல்லப்போனால் இந்த நூறு ரூபாய் இல்லாட்டி ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அந்த நாட்டில் டூ பர்சன்டேஜ் ஜிடிபியில் அவங்க புது புது ஆயுதங்களை உருவாக்குவாங்க, நேட்டோவுக்கு உதவிகள் செய்வாங்க. இப்படின்னு சொல்கிற ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நம்ம ஊர்லலாம் இந்த வளகாப்பு கல்யாணத்துக்கெல்லாம் மொய் எழுதுவாங்கல்ல, இருக்கிறவங்க ஆயிரம் ரூபாய் எழுதுவாங்க, இல்லாதவங்க நூறு ரூபாய் எழுதுவாங்க, எதுவுமே இல்லாதவங்க சாப்பிட்டுட்டு மட்டும் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, இருக்கிறவங்க ஆயிரம் ரூபாய் எழுதின காலகட்டம் போய் எல்லாருமே நூறுரூவா வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஸோ நேட்டோவில் அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு நாடு நான் ஒரு லட்சம் கோடி ரூபா தான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இன்னொரு நாடு சொல்கிறாங்க நாங்களும் ஐம்பதனாயிரம் கோடி தான் செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு நாடு அமெரிக்கா போன்ற நாடுகள் இல்லைப்பா நாங்கள் வந்து அஞ்சு லட்சம் கோடி ரூபா செலவு பண்ணுறோம், நீங்களும் அஞ்சு லட்சம் கோடி ரூபா செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை தான். இல்லை நான் அஞ்சு லட்சம் கோடி செலவு பண்ணுறதுல எனக்கு ஒர்த் ஆகலை, நானும் ஐம்பதனாயிரம் கோடி ரூபா தான் செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை தான். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருப்பதற்கு தான் அவங்கவுங்களுடைய ஜிடிபிலேருந்து டூ பர்சன்டேஜ் அவங்க என்ன செஞ்சிருக்கணும், டிஃபென்ஸுக்காக ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறது நேட்டோவினுடைய சட்டம். இஸ்ரேல் ஈரான் பெரிய எதிரி நாடுகளாச்சேப்பா, அவங்கள பற்றி ஏதாவது அப்டேட் வந்திருக்கான்னு கேட்டால் இருக்குங்க. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற போகிறது. இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது, அதை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க சாட்டர்டே.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய ட்ரேடு, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு ட்ரேடு நடந்துட்டு இருக்கும்ல, அந்த ட்ரேடை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சொல்லப்போனால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான ட்ரேடு எல்லாமே நின்று பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்குமான ட்ரேட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருந்த வண்ணம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு நடுவில் ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடையை இன்னைக்கு அமெரிக்கா போட்டாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்ன விக்கி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க, இப்போவே பொருளாதார தடை போடணுமா அப்படின்னு கேட்டால் போட்டிருக்காங்க. காரணம் இருக்குது, ஈரானில் செயல்பட்டு வரக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கு அந்த நிறுவனங்கள் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அதனால் சில நிறுவனங்களுக்கு எதிராக பொருளாதார தடை நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அதனுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க யாராவது மேலே டவுட் இருந்துச்சுன்னா இஸ்ரேல் என்ன செய்யலாம்னா ஓப்பன் ஃபயர் பண்ணலாம், ஃபயர் பண்ணிடலாம். இந்த ஒரு கொள்கையின் அடிப்படையில் கொல்லப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி மூணு குழந்தைகள். அதுவும் இந்த அக்டோபர் ஏழு அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்கு பிறகு கொல்லப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கை தான் நூற்றி எண்பத்தி மூணு. இது மேற்கு கரையில் இருக்கக்கூடிய தகவலாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர்ல அடுத்த கட்டம் அப்படிங்கிறது வந்த வண்ணம் இருக்கிறது. நேற்று ஒரு பெரிய ஒரு வேர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம், அந்த வெப்பன் வேர் ஹவுஸ் அப்படிங்கிறது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. உடனடியாக அந்த பகுதி எல்லாமே எமர்ஜென்சி அப்படிங்கிறத அறிவித்திருந்தார்கள். இதற்கு காரணம் விபத்தா இல்லை ஏதாவது மிசைல் அட்டாக்கா அப்படிங்கிறத பற்றி ரஷ்யா ஆராய்ந்து வருவதாகவும் சீக்கிரமாக அதற்கான அப்டேட் என்பது கொடுக்கப்படும் என்கிற தகவலும் வெளியானது. அமெரிக்காவினுடைய சில பகுதிகளில் மீண்டும் காட்டுத்தீ பரவலாக பரவி வருகிறது என்கிற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. ஜேடி வான்ஸ் அவர்கள் இந்தியாவினுடைய வருகையொட்டி இந்தியா அமெரிக்காவினுடைய உறவில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னும், உலக பொருளாதாரம் உலக அமைதிக்கு இந்தியா அமெரிக்கா ஒன்றாக செயல்பட வேண்டும், அது முக்கியம், காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லி ஜேடி வான்ஸ் அவர்கள் சொன்னது இங்கே குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவுக்கு போயிருந்த இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த மீட்டிங்கை பாதியிலே முடிச்சுட்டு காஷ்மீர் அட்டாக் காரணமாக இந்தியா வந்தடைந்தார். சொல்லப்போனால் இந்த சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கான மீட்டிங் மே மாதம் மீண்டும் தொடரும் அப்படிங்கிற அறிவிப்பை இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. கிரிட்டிக்கல் ரா மினரல்ஸ், இந்த கிரிட்டிக்கல் ரா மினரல்ஸ் அப்படிங்கிற இந்த யுத்தத்தில் ஜெயித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீனா தான். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இதில் தோல்வி அடைந்து விட்டார்களா, அதில் ஜெயிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரும் குரல் இன்று ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகளில் பல நாடுகளை அடிமைப்படுத்தியிருந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இன்னைக்கு ஆப்பிரிக்க நாட்டு சில தலைவர்கள் விழித்து கொண்டதின் அடிப்படையில் அவங்களுடைய கிரிட்டிக்கல் ரா மினரல்ஸும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கம்மியாயிட்டு இருக்கிறதுனால ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் புது திட்டத்தை தீட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடையே பேச்சுவார்த்தை, இந்த டாரிஃப் யுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சரி, நீங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துறீங்களே, ஸோ ஐரோப்பிய ஒன்றியம் சீனா கூட அடுத்ததாக உறவை வைத்துக் கொள்ள மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அதெல்லாம் கிடையாது, நாங்கள் சீனா கூட டீகப்ளிங்லாம் செய்ய மாட்டோம், பட் எங்களுடைய பேச்சுவார்த்தை சீனா அமெரிக்கா இல்லாட்டி சீனா ஐரோப்பிய ஒன்றியம் அப்படிங்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தான் இருக்க போகுது. நாங்களும் அமெரிக்காவும் போடக்கூடிய இந்த ஒப்பந்தத்தால் எங்களுக்கும் சீனாவுக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ட்ரம்ப் தான் அமெரிக்காவினுடைய பிக்கெஸ்ட் த்ரெட் அப்படின்னும் ட்ரம்ப் தான் ட்ரம்ப் அவர்களுக்கே பெரிய த்ரெட் அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கலை வாசித்தேன். அமெரிக்காவினுடைய பொருளாதார யுத்தம் அப்படிங்கிறது அமெரிக்காவை, அமெரிக்கர்களை பெரிதும் பாதிப்பதாக அந்த ஆர்டிக்கிள் சொல்லுது. உங்களுடைய மனசாட்சி என்ன சொல்லுது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் சீனாவுக்கு வர இருப்பதாகவும் அந்த நேரத்தில் சீனா ஈரான் இவங்க இடையே இன்டெப்த் கான்வர்சேஷன் உருவாகும் அப்படிங்கிற தகவலை சீனா அஃபிஷியலாக அறிவித்திருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கு பெரும் பின்னடைவு தான். ஏன்னா அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் அந்த நியூக்ளியர் டீலை பற்றி அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் தெரியும். இந்த நேரத்தில் சீனா வாண்டடாக நாங்கள் இன்டெப்த்தாக பேச போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பது உலக அரசியலில் சின்னதாக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ இந்த வீடியோ வச்சுக்கோங்க, இன்னொரு வீடியோவும் இன்றைக்கே வந்துடும். ஸோ இதே மாதிரி கண்டினியூஸாக வீடியோ இனிமேல் தமிழ் விதையில் வரும். அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.